ரசூலும் நெஞ்சுக்குள்ள இருந்தாலே தவிர இந்த நவீன காலத்தில் நம்மளால நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி எவ்வளவு தூரம் மோசமான காலம் வரும் அப்படின்னு சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பலமுறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கையில நெருப்பை வச்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கையில நெருப்பு வச்சிருக்கிறவன் எவ்வளவு கஷ்டத்தோட இருப்பானோ, வாழ்றதே அந்த மாதிரி ஆயிரும். ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள். ரசூலுல்லாஹ் இப்படி இவ்வளவு துல்லியமா சொல்ல முடியுது. இன்றைக்கு நவீன காலத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தை அவ்வளவு தூரம் பேசுகிறார்கள். ஒரே ஒரு ஹதீஸ் போதுமே, ஆடை உடுத்தியும் அம்மணத்தை போல பெண்கள் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் பேசினப்ப எந்த பொம்பளையும் அப்படி இல்லை, எந்த பெண்ணும் அப்படி இல்லை. எல்லாம் இழுத்து போர்த்தி, போர்வையை போர்த்தி, கம்பளியை போர்த்தி பெண்கள் கிராஸ் பண்ணாலே ஜின்னு போற மாதிரி இருக்கும்.